இதெல்லாம் பேட்டரி பைக் லீஸ் எல்லாம் அவங்களே லீஸ் கொடுக்குறதா, ரெடி கேஷ்லாம் எடுக்கிறதா? பார்ட்ஸ் எல்லாம்.
இதில் வந்து மூட்ஸ் மூணு இருக்குது. Eco mode, city mode and sports mode, மற்றது ரிவர்ஸ் மோட். ஸோ எக்கோ மோடில் போட்டு போகும்போது நமக்கு 45 to 50 ஸ்பீடில் போகலாம். சிட்டி மோடில் போடும்போது அபவ் 50 போகலாம். ஸோ ஸ்போர்ட்ஸ் மோடில் போடும்போது நமக்கு 75 to 8.
வச்சு 1300 ரூபா, 1500 ரூபாய்க்கெல்லாம் இந்த பிராண்டட் ஷர்ட்டுகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குங்க. ஆஃபர் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஒரு பேக் மற்றும் லங்காசோயினுடைய இலவச தயாரிப்பு ஒன்றும்
அப்படியே வாங்க, காட்டுறேன் என்னென்ன ஷர்ட் எல்லாம் இருக்கு.
பாரம்பரியமான லங்காசோயினுடைய தயாரிப்பு.
இப்படி எல்லாம் வந்தால் மூன்று நாள் தான் இருக்கும். வந்தால் வாங்கிச்சிடலாம் பாருங்க இதெல்லாம். ஆனால் என்ன வேணும்னு பார்த்தோம்னா 2000 தான் போடுறாங்க பாருங்க. அதில் ஓட்டுறதுக்கு காட்டுறேன் பாருங்க. என்ன எல்லா டிசைன்லேயுமே பாருங்க. இதுல எல்லாம் பெண்களுக்கான அனைத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி மாலைகள், வாட்சுகள் எல்லாம் விலை குறைந்த. வணக்கம் ப்ரோ. நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்டா, இப்போ முற்றவெளி கிரவுண்டில் மிகப்பெரிய ஒரு வர்த்தக கண்காட்சி ஒன்று நடைபெறுது 25, 26, 27ஆம் தேதி. அது முழுமையான காணொலியாக இந்த காணொலி. அதுக்கு முன்னே சம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் வந்து பாருங்க. வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. வாங்க, போய் உள்ளுக்கு என்னென்ன இருக்குன்னு போய் பாருங்க. இதில் முதல் வாரத்துக்கு முதல் 150 ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்கணும். அதுக்கு எவ்வளோ கூட்டத்துன்னு பாருங்க. பாருங்க, இதான் இந்த 150 ரூபா டிக்கெட். இல்லை போட்டுருவேன் பாருங்க. 25, 26, 27 மட்டும் நடைபெறும் முற்றவெளி கிரவுண்டில். இப்போ டிக்கெட்டை கொடுத்துட்டு நான் போக போகிறேன்.
Consultation
இப்போ தொடக்கத்திலேயே
for all the solar power needs.
Solar green இந்த எல்லாம் இருக்குது.
Holds a vision of a greener world, we dream to a green world drive passion for a sustainable.
இதில் இங்கே car என்ன ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்காண்டு வந்தோம்னா அதே மாதிரி இன்ஜின்கள் அதுகள் எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி கடையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
இங்க பாரு, இது என்ன சொல்லுவாங்க?
மிஷின் பெற்றுதா அதா?
இல்ல இல்ல, இது நாத்தனார்.
நான் ஆ
ஓ.
இப்போ எல்லா வகையான உழவுக்கு தேவையான அனைத்து வந்து டெக்னாலஜி வகையில் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் பாருங்க. எல்லா மிஷின்கள், எல்லா சாவிகளும் இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே குறைந்த விலையில் பாருங்க. இதில் அடித்து வச்சுருக்காங்க பாருங்க. இது எல்லாமே விலை குறைந்த விலையிலேயே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
பாருங்க, கேர்ள்ஸுக்கான ஐட்டம் எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் 250 ரூபா துவக்கம். எல்லா பெண்களுக்கான அலங்கார சாதனங்களும் இங்கே இருக்குது பாருங்க. அண்ணா பாருங்க, இதெல்லாம் நல்ல சப்பாத்தி எல்லாம் போட்டிருக்காங்க.
சப்பாத்துல இருக்கு சப்பாத்தி போடு.
பெண்களுக்கான எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் 1450 ரூபாண்டு போட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் 3500 ரூபா. நல்ல ஷூ எல்லாம் 3500 ரூபாண்டு போடுறாங்க. இதெல்லாம் 3500 ரூபா. நீங்கள் வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இதில் என்ன வேணும்?
இது 2000 அப்படி.
எல்லாம் 2000 ரூபா தான். அதே மாதிரி இல்லை ஒயிட்டில் இருக்குது ஸ்போர்ட்ஸ் ஷூ எல்லாம் வந்தால் 2500 ரூபா.
இதெல்லாம் 2500. இவ்வளோ அப்படி ஃபுல்லாக 2500.
இவ்வளோ அப்படியே 2500 ரூபா தாங்க. எல்லா டிசைன்லேயும் இருக்குது. வந்தால் வாங்கலாம். எல்லா சைஸ்லேயும் இருக்குது பாருங்க. இதெல்லாம் 2500 ரூபாண்டு போட்டிருக்காங்க பாருங்க. கேர்ள்ஸ் செருப்புகள் இருக்குது பாருங்க. எல்லாம் விலை குறைவாக தான் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. அதே மாதிரி இஞ்சால படிகளுக்கு கேர்ள்ஸுக்கு இருக்குது. இஞ்சால அப்படியே படிகள் செட்டுக்கு இருக்குது பாருங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் என்ன பாய்ஸுக்கு? மேலே இருக்கிற என்ன
இது 2000, 1750 அப்படி இருக்கு.
1150.
1100 அது.
இதெல்லாம் 1100 ரூபாயா?
1100.
இதெல்லாம் 1100 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா சைஸ்லேயும் இருக்குது பாருங்க. பாருங்க, இதில் ரெண்டு பேர் ஜோடி எல்லாம் 1500 ரூபாண்டு போட்டிருக்காங்க பாருங்க. என்ன செருப்புகள் இருக்குன்னு பாருங்க. பெண்களுக்கானதான் மோஸ்ட் இருக்குது. இப்போ அண்ணா கடை ஓப்பன் பண்ணி கொண்டிருக்க, அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்க. பாருங்க, வந்தாஞ்சே பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் எடுத்து போடல பாருங்க. எல்லா டிசைன் எல்லாமே இருக்குங்க பாருங்க. இதில் எல்லாம் மிக குறைவாக எது எடுத்தாலும் 150 ரூபாண்டு போட்டிருப்பாங்க. என்னென்ன சாமான் எல்லா சாமானும் இருக்குது. வந்தால் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. எடுத்தாலும் 150 ரூபாண்டு பாருங்க. பாஸ்கெட்டுகள், ப்ரஷ்ஷுகள், பொட்டில்கள். இங்கே பக்கம் போடல 200 ரூபாண்டு போட பர்ஸுகள் எல்லாம் 200 ரூபாய்க்கு இந்த விற்கிறாங்க பாருங்க. என்னென்ன இருக்குன்னு.
எல்லாமே 200 ரூபா. தும்பு தறியிலேருந்து அரிப்பணுகள், டிசைன் ட்ரேகள் பாருங்க. எல்லாம் வடிவான ட்ரேகள்லாம் இருக்குது பாருங்க. எல்லாம் 200 ரூபா. இந்த ஃபுல்லாகவே 200 ரூபா. அங்கால இஞ்சால 150 ரூபா. வந்தால் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த 3 நாள் தான் இந்த இது நடைபெறும். பாருங்க, இதில் பிராண்டட் ஷர்ட்டுகள் இருக்குது பாருங்க. பிராண்டட் ஷர்ட்டுகள், டிஷர்ட் எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் பாருங்க, 2400, 2000 குறைச்சி 1300 ரூபா, 1500 ரூபாய்க்கெல்லாம் இந்த பிராண்டட் ஷர்ட்டுகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கேன்வாஸ் எல்லாம் இங்கே மிக விலை குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது பாருங்க. எல்லாம் என்னென்ன விலையண்டு எல்லா கேன்வாஸும் இங்கே வாங்கினா விலை குறைவாக வாங்கிட்டு போகலாம். பாருங்க, இதெல்லாம் மிக sale ஒன்று போட்டிருக்கோம். 50% ஆஃபரில் எல்லா டிஷர்ட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
சிவிஎன் வர்த்தக குழுமத்தினுடைய லங்காசோய் தயாரிப்புகள், MSG ரசாயன உரமூட்டுகள் மற்றும் ஏனைய செயலூட்டிகள் இல்லாது SLS தர சான்றிதழ் பெற்ற 100% இலங்கை தயாரிப்பாக வழங்கப்படுகின்ற லங்காசோய் தயாரிப்புகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இதெல்லாம் இப்போ வந்த model shirt பாருங்க. இதில் 7000 ரூபா போட்டு எவ்வளோ அது குறைச்சிருக்காங்க, 3800 ரூபாய்க்கு விற்கிறாங்க பாருங்க. எவ்வளோ நல்ல ஷர்ட்டு எல்லாமே இருக்குண்டு பாருங்க. இந்த எல்லா சைஸ்லேயும் எல்லா வகையிலையும் ஜீன்ஸ் இருக்குது பாருங்க.
லங்காசோய் தயாரிப்புகளை நீங்கள் பெற்றுக் கொள்கின்ற போது உங்களுக்கு
எல்லா டெனிம் ஜீன்ஸ் என்ன டெனிம்ஸ் இருக்குது, சோர்கோ எல்லா இதுலேயும் டிஷர்ட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடாது.
நீங்கள் கொள்வனவு செய்யக்கூடிய எந்த ஒரு லங்காசோய் தயாரிப்புகளுக்கும் 10% நெகிழிவு வழங்கப்படுவதோடு 3 லங்காசோய் தயாரிப்புகளை பெற்றுக் கொள்வீர்களாக இருந்தால் ஒரு மேலதிகமான இலவச தயாரிப்பு ஒன்று வழங்கப்படும்.
அஞ்சு 1300 போட்டிருக்காங்க. அந்த டிஷர்ட் எல்லாம் 1300 ரூபாய்க்கு வாங்கலாம் பாருங்க. பாருங்க, இப்படி அங்கே பக்கத்தில் போன பாருங்க, என்னென்ன டிஷர்ட் இருக்குன்னு எல்லா வகையான ஷர்ட்டும் டெனிம் ஷர்ட்டுகள் எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா.
6 லங்காசோய் தயாரிப்புகளை பெற்றுக் கொள்கின்ற போது 2 இலவச தயாரிப்புகள் வழங்கப்படும்.
இப்போதைய வந்த மாடல் ஷர்ட்டுகள் எல்லாம் பெற்று 1800 ரூபா 40% ஆஃபர் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
அது மாத்திரமல்லாமல் 7 லங்காசோய் தயாரிப்புகளை பெற்றுக் கொள்கின்ற போது ஒரு பேக் மற்றும் லங்காசோயினுடைய இலவச தயாரிப்பு ஒன்றும்
சுவையானதும் ஆரோக்கியமானதும்
அப்படியே வாங்க காட்டுறேன் என்னென்ன ஷர்ட்டு எல்லாம் இருக்குன்னு.
வழங்கப்படும் என்பதனை சொல்லிக் கொள்கின்றோம். பாரம்பரியமான லங்காசோயினுடைய தயாரிப்புகளை பெற்றுக்கொண்டு
இப்போ இப்போதைய வந்த மாடல் ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது பாருங்க.
டிஸ்கவுண்ட்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். டிஸ்கவுண்ட் ஸ்மார்ட் சேரா ஸ்மார்ட் கிச்சன் ப்ராடக்ட்டுகளுக்கு டிஸ்கவுண்ட் வழங்கிக் கொண்டிருக்கின்றனர்.
யாழ்ப்பாணத்தினுடைய அந்த சுவையை அறிந்து கொள்ள வாருங்கள் லங்காசோயினுடைய இல்லத்துக்கு.
இதெல்லாம் 1300 போட்டிருக்காங்க.
சலுகைகளும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இது 1500 ரூபா பாருங்க ஷர்ட்டில் பாருங்க.
அந்த டிஸ்கவுண்ட்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் தவறாது இந்த சிவிஎல் சேரா ஸ்மார்ட் கிச்சன் இடத்தை நீங்கள் வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படி எல்லாம் வந்தால் இது 3 நாள் தான் இருக்கும், வந்தால் வாங்கி செல்லலாம் பாருங்க. இதெல்லாம் இப்படி டிஷர்ட்டுகள் இங்கே வந்தால் வாங்கி செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள் அங்கே போட்டுருப்பாங்க. இதில் கிட்ஸுகளுக்குன்றெல்லாம் போட்டிருக்காங்க. 1000 ரூபா 1100 ரூபா தான் கிட்ஸுகளுக்கு. மற்ற லேடிஸ் அந்த ஷர்ட்டு கேஷுவல் டிஷர்ட் எல்லாம் 1500 போட்டிருப்பாங்க. என்னென்ன எல்லாம் எல்லா இதுலேயும் இருக்குது பாருங்க, பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இந்த கடை ஃபுல்லாகவே எல்லா வகையான செருப்புகளும் நீங்கள் வந்தால் ஒரே கடையிலே பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு எது எது பெரிய ஆட்கள் ஷர்ட்டு இது செருப்புகள் இல்லைண்டா நீங்கள் வந்து எல்லா சைஸ்லேயும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது மேம். எல்லா டிசைன்லையும் இருக்குது மேம்.
என்ன விலைன்னு சொன்னால் 2000 தான் போட்டிருக்காங்க. இப்போ எல்லா வகையான செருப்பும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் எல்லா சைஸும் இருக்குது. பாருங்க, இந்த கடை ஃபுல்லாகவே செருப்பு கடை தான். ஆனால் என்ன விலைன்னு பார்த்தோம்னா 2000 தான் போட்டிருக்காங்க. பாருங்க, அதில் ஓட்டுறதுக்கு காட்டுறேன். என்னென்ன எல்லா டிசைன்லேயும் இருக்குங்க. சின்ன பிள்ளையா இருக்குது, பெரிய ஆட்களுக்கு, ஆகல குட்டி பிள்ளையா இருக்குது. என்னென்ன டிசைனில் வேணுமோ அவ்வளோ நேம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. காட்டுறேன். இதில் சனம் கூட்டமாக இருக்கக்கூடிய போயிடலாம் பாருங்க. இந்த பாருங்க, எல்லாம் 2000 ரூபா தான் பாருங்க. அதெல்லாம் 1000, ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் 1500 ரூபா. இதெல்லாம் 2000 ரூபான்னு போட்டுருக்கு. இதில் அது அது இதில் ஒளி இருக்காண்ட மைக் நெஞ்சில். இப்போ பாருங்க, இவ்வளோ சனம் வந்து கொண்டிருக்குண்டு. இப்போ ஃபுல்லாகவே எல்லா சனமும் வந்து கொண்டிருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. எவ்வளோ சனம் வந்து கொண்டிருக்குண்டு. இன்றைக்கு தான் தொடங்கி முதல் நாள். நீங்களும் வந்தால் குறைந்த விலையில் வாங்கி செல்லலாம். அப்படியே இந்தியாவில் வந்தால் bike sale எல்லாமே இருக்குது. இங்கேயும் வந்தால் விலை குறைவாக பைக் வாங்கி செல்லலாம். பாருங்க, லிமாண்ட் ஒரு புது பைக் ஒன்று அறிமுகப்படுத்திருக்காங்க பாருங்க. எல்லாம் எலக்ட்ரிக் பைக் நினைக்கிறேன். இப்போ தொடக்கத்திலேயே ஜீன்ஸுகள் எல்லாம் மிக குறைந்த விலையில் போட்டு விற்கிறாங்க. அதை தான் நீங்கள் பார்த்து பண்ணுறீங்க. இன்றைக்கு தான் இந்த கண்காட்சி தொடங்குது, 25ஆம் தேதி. பாருங்க, எல்லா சாமானும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாருங்க, படிக்கிற பிள்ளையெல்லாம் வந்து கேம்ஸுகள் வந்து அதுதான் படிப்பு சம்பந்தமானது எல்லாமே இருக்குது. இந்த பாதாள கிணறு கூட இருக்குது பாருங்க.
For all your solar power needs, Road, Drive, Fashion, Sustainable Street.
எல்லா அவகாசங்களும்.